Hey guys, welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி கடை திறந்த உடனே ஒரு கஸ்டமர் வந்து ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் கொடுத்து எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அவங்க டீட்டெயில்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு முன்னாடி நாளே நான் வந்து கட் பண்ணிவிட்டு வச்சுட்டு போவோம் இல்லையா, அது வந்த உடனே க்ளீனிங்லாம் முடித்த உடனே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி டேலே வந்து ரெண்டு ப்ளவுஸ் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து அவங்களோட அந்த நார்மல் ப்ளவுஸு நாலு இருக்குது இல்லையா, அதையும் தரணும். ஸோ அதனால் இந்த ஒர்க்கை வந்து சீக்கிரம் முடிச்சிருவோம் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ப்ளவுஸு ரெண்டு சாரியும் ஓரடித்து எடுத்து வைக்கணும். ஸோ அந்த ஒர்க் தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க உங்களோட ஸ்டிச்சிங் அண்ட் கட்டிங் வீடியோஸ் போடுங்க அப்படின்ட்டு. ஷுவராக உங்களுக்கு தனியாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோவை போடுறேன். அதுக்கு வந்து டைம் வந்து இல்லாதனால தான் நான் ஃபுல்லாக இன்னும் எடுக்கலை. என்னோடய கட்டிங் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் சீக்கிரம் அப்லோட் பண்ண பார்க்குறேன். இதில் ஒரு சிலதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணுறதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள், நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து ப்ரொஃபஷ்னலாக தாங்க நான் பண்ணுவேன். நான் படித்தது வந்து நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து ஜென்ரலாக ஃபஸ்ட்டு நான் பேட்டர்ன் யூஸ் பண்ணேன். பேட்டர்னுக்கு அப்புறம் தான் நான் வந்துட்டு கிளாத்தில் கூட அந்த பேட்டர்னில் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணுமோ அதையே நான் கிளாத்தில் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் கட்டிங்கே போட ஆரம்பித்தேன். ஒரு லைன் போடுறதாகட்டும் எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி லைன்ஸ் கூட நம்ம விடாமல் வந்து நான் போடுவேன். ஏன்னா அதை வந்து நம்ம ஒரு ஒரு தொழிலில் வந்து நம்ம எந்த ஒரு அசால்ட்டாக நம்ம இருந்துடவே கூடாது. ஒரு ப்ரொஃபஷனலாக நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்டா அப்படின்னா அதை கண்டிப்பாக அந்த அந்த தொழிலுக்கான மரியாதையும் அதை வந்து எப்படி ப்ராப்பராக பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணி பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடும். அது வந்து நீங்களே நம்ப முடியாத ஒரு ஒரு நல்ல ஒரு இடமா தான் இருக்கும். ஷுவராக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து அதை நம்புகிறேன். நான் இப்போ வந்து வீட்டிலேருந்து அடுத்து கடை வச்சு நான் ஒன் இயர் மேலே நான் ரன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உண்மையாகவே வித்தவுட் ஹெல்ப், யாரோட ஹெல்ப்பும் நான் வந்து கேட்டுக்கிறதில்ல. அமௌண்ட் வைஸ் ஆகட்டும் எதுவுமே வந்து நான் ஏர்ன் பண்ணுறதுல தான் வந்து நான் பார்த்துக்கிறேன். எந்த சப்போர்ட்டும் நான் வந்து யார்கிட்டையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஹஸ்பண்ட்டை வந்து கேட்கக்கூடாது, இந்த செலவுக்கு எனக்கு காசு கொடு, கடைக்கு வாடகைக்கு காசு கொடுன்னு நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. கடை வச்சதுலேருந்து டில் டேட் வரைக்கும் நானே தான் எல்லாமே பார்த்துக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் இது உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் உங்களால் வந்து பண்ண முடியும். இன்னொருத்தர் சொல்லுவாங்க, என்ன நீ படிச்சிருக்க, ஒரு ஒரு வாய்ஸ் நோட் கூட வந்ததில்லை, என்ன நீ படிச்சுட்டு இந்த தொழிலை செய்கிற அப்படின்னா. அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு வர என்ன பண்ணணும்னு இருக்கோ அதுதாங்க நடக்கும். நான் கூட தான் படிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், ஐடி முடித்தேன். என்னோடய ஜாபே நான் வந்து சென்னையில் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், அப்புறம் பெங்களூரில் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். பட் என்னோடய சுச்சுவேஷன்ஸ் அப்படி இல்லை. என்னோடய மேரேஜ் லைஃப் வேறு மாதிரி திருச்சியில் செட்டில் ஆகிட்டேன். திருச்சியில் வந்து அந்த அளவுக்கு ஐடி ஓரியன்டாக கம்பெனிஸ் கிடையாது. எனக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் லைஃப்பில் நடந்தனால என்னால் வந்து ஐடி ஃபீல்டுக்குள்ளே போக முடியல. எல்லா விஷயமுமே வந்து நம்ம இப்படி தான் போகணும், நம்ம இப்படி படிச்சிட்டோன்னா நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஆனால் ப்ராப்பராக அதை கைடன்ஸோடு கொண்டு போங்க. ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நிறைய அனலைஸ் பண்ணுங்கள். டெய்லரிங்ன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க என் Tailoring வந்து ஜஸ்ட்டு ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. யார் வேணாலும் வந்து டெய்லர் பண்ணலாம்ப்பா, யார் வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம்ப்பான்னு ஒரு வாய்ஸ் நோட் வந்தது இல்லையா? அது மாதிரி அப்படி கிடையாதுங்க. உண்மையாகவே இதுக்கு வந்து பொறுமை வேணும், ப்ளஸ் வந்து நிறைய க்ரியேட்டிவ் மைண்டு வேணும். இதில் வளர்ந்து வரணும் அப்படின்னா நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் பார்க்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக இந்த இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணவே முடியும். ஆனால் எவர் க்ரீன் பிஸ்னஸில் இது ஒரு பிஸ்னஸ். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக இதுக்குள்ளே இறங்கிருங்க. இதுக்குள்ளே இறங்குனதுக்கப்புறம் அகெயின் இதை வேண்டான்ற டிசைட் மட்டும் எடுக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ அந்த ஒரு தாட் வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நியூவாக வந்து எனக்கு ஒரு ஷாப் வைக்கணும்னு ஆசை இருக்குது, பட் என்ன பண்ணணும்னு தெரியல, அதை எப்படி கொண்டு வரணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு சஜஷன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அதுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் ஒரு மிஷின் வாங்குங்க. மிஷின் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடும். கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, நீங்கள் நல்லா தைக்கிறீங்கன்னு ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயம் உங்களுக்கு மைண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கடை வைக்கலாம். கடை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஏரியாவை சூஸ் பண்ணுறதாகட்டும், அங்கே வந்து உங்கள் கஸ்டமர் வந்து நீங்கள் அங்கே வந்து உங்களால் பிடிக்க முடியும், உங்களுக்கு ரெகுலராக இருப்பாங்க, உங்கள் ஏரியாவில் எத்தனை Tailors இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. பக்கத்து பக்கத்துலேயே ஒரு நாலஞ்சு டெய்லர் இருக்காங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் வந்து அந்த அளவுக்கு டெவலப் ஆகுமான்றது வந்து டவுட்டு தான். உங்கள் ஏரியாவில் தான் வைக்கணுன்றது கூட இல்லைங்க. நீங்கள் இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அதை விட ஒரு ரெண்டு ஏரியா தள்ளி அங்கே ஒரு சின்ன ஒரு ஷாப் கூட நீங்கள் வைக்கலாம். அது மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். புதுசாக வந்து போகும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பட் வந்து நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடம் செட் ஆயிருச்சு அப்படின்னா அங்கேயே நீங்கள் டெவலப் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்துடலாம். நீங்கள் கொஞ்சம் நல்லா ஸ்டிச்சிங் பழகிட்டீங்க, ஓரளவுக்கு வந்து நல்லா பக்கத்தில் இருக்க தெரிஞ்சவங்களுக்குலாம் ஸ்டிச் பண்ண கொடுத்து பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் கார்டு அடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து கார்டு அடிங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லி வைங்க. ஒரு பார்த்து ஒரு ஒருத்தர்கிட்ட பேசும்போது ஒரு பத்து கார்டு கொடுத்து இந்த மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்றத வந்து இன்ஃபர்மேஷன் கொடுங்க. மார்க்கெட்டிங் கண்டிப்பாக மார்க்கெட்டிங் பண்ணியே ஆகணும். எந்த பிஸ்னஸ் ஆகட்டும் மார்க்கெட்டிங்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் அதை கண்டிப்பாக பண்ணணும்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். என்னென்ன பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா, நியர்பை ஹோம்ஸ்லலாம் வந்து நீங்களே போயிட்டு விசிட் பண்ணி விசிட்டிங் கார்டு கொடுக்கலாம். இல்லைனா நியூஸ் பேப்பரில் வந்து ஆடு தரலாம். நியூஸ் பேப்பரில் ஆடு தர்றதுக்கான அமௌண்ட் சார்ஜஸ் நிறையா வரும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி அட் அடித்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படியும் வில்லேஜில் வந்து ஒரு சில நியர்பை ஸ்ட்ரீட்ஸ் தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்களே கவர் பண்ணிடலாம். இப்போ ஒரு பெரிய சிட்டிக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு அசோசியேஷன் இருக்கும். அந்த அசோசியேஷனில் நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஆடு கொடுத்து இதை போடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதை ஷேர் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் குரூப்புன்னு தனியாகவே இருக்கும். இப்போ நான் இருக்க ஏரியாவில் அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து அவங்கக்கிட்ட முதல்ல நான் கேட்டப்போ அவங்க எனக்கு ஷேர் பண்ணி என்னோடய பிஸ்னஸை வெளியில் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது மார்க்கெட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வெளியில் கூட நீங்கள் வந்து ஒரு போர்டு மாதிரி அடித்து மாட்டலாம். இல்லை போர்டு அடிக்க அமௌண்ட் இல்லை அப்படின்னா நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா, அந்த கேலண்டர் அட்டை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நான் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் ஒட்டி இங்கே வந்து ஸ்டிச்சிங் செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி, ஆரி ஒர்க்கும் செய்து தரப்படும்னு சொல்லிட்டு எழுதி என்னோடய ஃபோன் நம்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவரை வந்து சுற்றி அதை வந்து ஒரு கம்பியை கட்டி என்னோடய கேட்டில் நான் தொங்க விட்டுருந்தேன். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பண்ணது. அதுக்கப்புறம் தான் கார்டு அடிக்கிறது, அதுக்கப்புறம் தான் ஸ்டிக்கரிங் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து தான் பண்ணேன். பில் புக் எல்லாமே வந்து நான் கடைக்கு போய் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பில் புக்கே அடித்தேன். ஏன்னா அப்போ தான் வந்து பில் புக் அடிக்கிறதாலையும் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, அந்த பில் புக் வந்து நமக்கு ஏதாவது அந்த பில்லை கொடுக்குறோம் பாருங்கள், அப்போ எங்கேயாவது கீழே விழுந் விழுந்திருந்தாலோ இல்லை அவங்களே வந்து ஏதோ ஒரு பில்லெல்லாம் கலெக்ஷன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு சடனாக நம்ம நம்மளோட கடையோட அட்வர்டைஸ்மெண்ட் அதில் பார்க்கும்போது அவங்களுக்கே அகெயின் ஓகே நம்ம இங்கே தரலாம், ஆல்ரெடி கொடுத்தோம்ல அப்படின்னு அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறதுக்காகவும் இருக்கும். நமக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கும், ஒரு பட்ஜெட் மெயின்டெனன்ஸ் இருக்கும். அதுக்காக வந்து அந்த பில் புக் போடுறது. அது வந்து நீங்கள் ஷாப் வச்சு ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து புது மிஷின் வாங்குறத விட பழைய மிஷின் வாங்குறது தாங்க பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய மிஷின் வந்து நிறைய தைச்சிருப்பாங்க, இல்லை வந்து தைக்காமல் கூட இருக்கும். அது வந்து நம்ம ரேர், அந்த ரேர் கேஸாக தான் இருக்கும். பட் வந்து தைச்சிட்டே இருக்கவங்க வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க வந்து கொடுத்துருவாங்க. இல்லை வந்து கடையில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்கும் ஒரு மிஷின் வந்து அதை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
புதுசாக அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அது எக்ஸஸாக இருக்கவும் அதை வந்து கொடுக்கறதுக்காக பார்ப்பாங்க. என்னடா பழைய மிஷின் வாங்கணுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு மிஷின் கிடைக்கிது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைக்கிதுன்னா நீங்கள் வந்து ஷுவராக நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. புது மிஷின்லாம் இப்போல்லாம் வர்ற கம்பெனிஸ் வந்து அவ்வளோ வந்து க குவாலிட்டியாகவே இருக்க மாட்டேங்குது. பழைய கம்பெனிஸ்லாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த ராடு முதற்கொண்டு கீழே இருக்க அந்த பாபின் கேஸ் ராட்லேருந்து எல்லாமே வந்து இப்போ குவாலிட்டி வைஸ் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வர்றதை நான் போய் நான் செக் பண்ணியிருக்கேன், புதுசாக வாங்குறதுக்காக நான் செக் பண்ணேன். அந்தளவுக்கு அங் அது கம்பேரிட்டிவ்லி இந்த பழைய கம்பெனிஸ்க்கு இப்போ இருக்க கம்பெனிக்குமே வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து சேஞ்சஸ் இருக்குது குவாலிட்டி வைஸில். நான் சொல்கிறது இந்த மாதிரி நார்மலான மிஷின்ஸ் தான் சொல்கிறேன். பவர் மிஷினை பற்றி நான் பேசவே இல்லை. பவர் மிஷின் வந்து அதில் எனக்கு பிடிச்ச ஒரு கம்பெனி ஜாக்கு. நான் ஜாக் வாங்கணுன்றது தான் என்னோடய மெயின் எய்மாக வச்சுருக்கேன். ஷுவராக அது வாங்கணும். பட் அதோட யூசேஜ் வந்து எனக்கு இப்போ தேவைப்படலை. அதனால் நான் வந்து இந்த மிஷினே எனக்கு போதும், இது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது கூட ஒரு கமெண்ட் பார்த்தேன், நீங்கள் வந்து பவர் மிஷின் வாங்கிக்கோங்க, ஈஸியாக அடிக்க முடியும், ஃபாஸ்ட்டாக வேலையாகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கண்டிப்பான உண்மைதாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஃப்யூச்சரில் நான் கண்டிப்பாக வாங்குவேன். ஏன்னா எடுத்த உடனே எல்லாமே வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது இல்லையா? அதனால் நான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து ஒரே ஒரு சின்ன விஷயந்தாங்க. இதில் நான் நிறைய கற்றுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அடுத்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போயிட்டேன் அப்படின்னா அதில் வந்து நான் நான் கண்டிப்பாக ஸ்டாண்டாக இருக்கணும். திருப்பி வந்து அந்த பேக் வரக்கூடாது. அது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு சில விஷயத்தெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பண்ணிகிட்ருக்கேன். பழைய மிஷினில் தைச்சி ஆரம்பித்தவங்க தாங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் சொன்னதை கேட்டிருப்பீங்க, நிறைய Motivation வீடியோஸில் பாருங்கள். எல்லாருமே நான் வந்து ஒரு பழைய மிஷின் வாங்கினேங்க, எனக்கு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தான் புது மிஷின் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரேர் தான் அது. பழைய மிஷின் தான் நான் வாங்கினேன் அப்படிங்கிறவங்க தான் வந்து நிறைய பேர். நானும் அதே மாதிரி தான். இந்த மிஷின் வந்து என்னோடய சொந்த ஊரில் ஒருத்தர் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து யூசேஜ் இல்லாதனால அவங்களும் ஆனால் ஸ்டிச் பண்ணுறாங்க. பட் இந்த மிஷின் அவங்களுக்கு யூசேஜ் இல்லை அப்படின்றதுக்காக அவங்க கொடுக்க வந்தாங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்சனால நான் உடனே வந்து வாங்கிட்டேன். அப்போல்லாம் எனக்கு ஸ்டிச்சிங்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. நான் டென்த்து லீவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டிச்சிங் கிளாஸ் போனேன். அது கூட நான் ப்ராப்பராக போகலைங்க. ஒரு நாள் போவேன், ஒரு நாள் ஜாலியாக லீவ் போட்டுருவேன். அடுத்த நாள் போவேன், ஒரு ஆஃப் டேலேயே போர் அடிச்சுன்னா கிளம்பி வந்துடுவேன். இப்படி தான் நான் வந்து என்னோடய ஸ்டிச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போல்லாம் அந்தளவுக்கு ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ அதனால் அப்படியே ஜாலியாக போயிட்டு வந்தேன். ஆனால் அதோட அந்த ப்ராக்டிஸ் வந்து எனக்கு இப்போ வரைக்குமே அதோட எப்படி பண்ணாங்கன்ற முத கூட எனக்கு எல்லாமே தெரியும். அதை இன்னும் என்னால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் போயிருப்பேன். ஆறு மாதம் வரைக்கும் நான் போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூலிங் நான் ஆரம்பிக்கவும் லெவன்த்து டுவெல்த்துன்றம்போது ஸோ அதை அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன்.
அப்புறம் இந்த Tailoring குள்ளே நம்ம வருவோன்றதே வந்து எனக்கு தெரியல. ஸோ ஐடி முடிச்சுட்டு அப்புறம் நான் வீட்டில் இருந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதி ஸோ அதுக்கு கிளாஸ் போயிட்டுருந்து, ஸோ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி ஒரு டைமில் ஸோ ஏதாவது எனக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் ஒரு ஃபேஷன் டிசைன் கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். அது முடிச்சு த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஸோ இப்போ வந்து நல்லபடியாக ஜாப் போயிட்டுருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தவன் என்ன சொல்கிறான்றதை மட்டும் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் வே மேலே எந்திரிச்சு வரவே முடியாது. தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நோட் பண்ணி அதுக்கான ஒர்க் அவுட் மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஷுவராக உங்களுக்கு அது சக்ஸஸ் கிடைக்கும். மைண்டில் ஒன்று யோசிப்பீங்க, மனசு ஒன்று சொல்லும், இதில் எதிராக பண்ணலாம் அப்படிங்கிற போது நமக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவலில் சொல்கிறது வந்து நம்மளோட மைண்டாக இருக்கணும். இன்னொன்று வந்து நமக்கு மனசாக இருக்கணும். மனசு வந்து சொல்ல சொல்ல நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சக்ஸஸ் வரும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது வரலனா கூட நம்ம விட்டுட்டு போயிடலாம். ஆமாம், அது நமக்கு தான் வரலல்ல அப்படின்ட்டு விட்டுட்டு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு போயிடலாம். நமக்கு தான் ஒன்றுமே தெரியலையே, அதை நம்மளால் பண்ண முடியலையே அப்படின்ட்டு போயிடலாம். பட் நம்ம ட்ரை பண்ணாமல் சரி பண்ணி பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிற தாட் வரக்கூடாது இல்லையா? அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்னு சொல்லி ஒரு லைன் இருக்கு இல்லையா, அந்த லைனை வந்து ம மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. யாருக்காக இருந்தாலும் அது வந்து ஆப்டாக இருக்கும். என்ன ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணுங்க. நானே பார்த்துருக்கேன். ஐடியில் இருக்கவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணும், டாக்டராக இருக்கவங்களுக்கும் சைட் பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணும். ஸோ எல்லாருக்குமே தோணும். பிஸ்னஸ்ன்றது வந்து எல்லாருக்கும் ஆப்டான ஒரு விஷயம், பண்ணணுன்ற ஒரு ஆசை வரும். அதை ப்ராப்பராக கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு விஷயம், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணணும். நம்ம கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி எம்எஸ்எம்இ வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்யூச்சரில் நிறைய ஸ்கீம்ஸு, லோன்ஸ் வாங்கலாம். நமக்குன்னு ஒரு அத்தரைசேஷன் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஒரு இது வந்து பெருமையாக இருக்கும். நம்மளே வந்து கவர்மெண்ட்டில் நம்மளோட கடைக்கான பேரை வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இதை நினைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதோட ஸ்டெப்ஸ்லாம் நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் எதை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறேன். பில் புக்கை பற்றி கேட்டிருந்தீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஷுவராக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. எனக்கு அது மறந்து மறந்து போயிடுது. நான் இப்போ வீடியோஸ் போடுறது இப்போ கொஞ்ச நாள் தானே போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுதெல்லாம் வந்து நான் கமெண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ண வச்சுருக்கேன். நோட் பண்ணி வச்சனால தான் எனக்கு வந்து என்னென்ன இனிமேல் என்னென்ன வீடியோஸில் வந்து என்ன மாதிரி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஷுவராக உங்களுக்கும் ஒரு வீடியோ போடுறோம், என்ன மாதிரி பில் புக் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக அது இருக்கும். So keep supporting. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
Bye guys, keep supporting. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.